இப்போதைக்கு எனக்கு ஒன்றும் சொல்ல தோணலை. தம்பி செந்தில் பாலாஜி எனக்கு ரொம்ப நெருக்கம். நாங்கள் அண்ணன் தம்பி உறவினர் மாதிரி பழகிய ஆட்கள். அவருக்கு வந்து கட்சி அரசியலை தாண்டி ஒரு உறவு இருக்குது. அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு இருக்கும்போது அவர் குணமாகி விரைவில் வரணும். அதுக்கு நான் அவரை வாழ்த்துறேன், அவ்வளோதான். இதில் கருத்து ஒன்றும் இல்லை. அவங்க பழி வாங்கணும்னு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா திமுகவே நம்ம இது பண்ணுவோம். இவங்க அதிகாரத்தில் இருக்கும்போது அதான் செய்வாங்க. எங்களை மாதிரி பிள்ளைகளெல்லாம் எத்தனை முறை சிறையில் போட்டாங்க சொல்லுங்கள். ஓராண்டுக்கு மேலே நான் சிறையில் இருந்துக்கேன் பல நாட்கள் அப்படியே. அதெல்லாம் நாங்கள் பண்ண குற்றம் என்ன? பேசினாலாம் நீங்கள் குண்டாசில் தூக்கி போட்டதெல்லாம் இருக்குது. சும்மா கருத்து சொன்னதுக்கெல்லாம், ஒரு சுட்டு செய்தி போட்டதுக்கு, ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டதுக்கெல்லாம் குண்டாசில் போட்டது இருக்குது. அதெல்லாம் என்னென்னு சொல்கிறது? இவங்களுக்கு ஒரு பாதிப்பு வரும்போது ஜனநாயகமா இது வந்து இதெல்லாம் விதிமுறை மீறல் எல்லாம் இப்போ தான் வரும். அது மற்றவங்க காயம்படும் போது அதில் வராது.
கைதை seeman ஆதரிக்காரா?
எந்த கைதை?
செந்தில் பாலாஜியோட கைதை, ஊழலுக்கு எதிரான கைதை.
அதெல்லாம் அது வந்து கைதுங்கிறது சொல்லப்பட்டிருக்குதா? அப்புறம் உடனே தான் நெஞ்சு வலி வந்துருச்சுல்ல. அப்புறம் இப்போதைக்கு எனக்கு ஒன்றும் சொல்ல தோணலை. தம்பி செந்தில் பாலாஜி.